என்னன்னு தெரியல, பயப்புள்ள திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டான். இதுக்கு என்ன காரணம்னு பார்ப்போம் வாங்க. காலையிலேயே சமையல் வேலை பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு துணியை துவைச்சிட்டு இருந்தேன். அம்மா பாவம்னு தம்பி பாலாத்தி கொடுத்தான். இதுக்கு பின்னாடி பெரிய ட்விஸ்ட் இருக்குன்னு அவனுக்கு தெரியாது பாவம். காட்டுக்கு போகலான்னு கூட்டிகிட்டு போயிட்டேன். இங்கே இருக்கிற குச்சிகளெல்லாம் பிறக்கி க்ளீன் பண்ணுறதா இன்னைக்கு நம்ம வேலை. நாங்கள்லாம் வெயிலில் வேலை பார்த்துட்டு இருந்தா பயவுல என்ன வேலை பார்த்துட்டு இருக்குன்னு பாருங்க. ஹாயா கொடைய விரிச்சு உக்காந்தாச்சு. எனக்கே தெரியாமல் வீடியோ எடுத்திருக்கு பயப்புள்ள.
இதுதான் நம்ம டென்ட்.
வேலை செய்கிற எங்களுக்கு அடிக்கடி தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறதும் இந்த வெப்பன் கொண்டு வந்து கொடுக்குறதும் தான் இவன் வேலை. இந்த ஆயுதத்துக்கு நீங்கள் என்ன பேர் சொல்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கூந்தாளம்னு சொல்லுவோம். சண்டே கூட லீவ் இல்லாமல் காட்டை க்ளீன் பண்ண வந்தாச்சு. ஒரு வழியாக இந்த குச்சியெல்லாம் பிறக்கி காட்டுடைய எண்டுக்கு வந்துட்டோம். இங்கே முன்னாடி இருக்கிறத மட்டும் க்ளீன் பண்ணால் வேலை முடிஞ்சது. தம்பியும் நாங்கள் அங்கங்கே சின்ன சின்ன கும்மியாக வைக்கிற குச்சிகளெல்லாம் எடுத்து பெரிய கும்மியாக சேர்த்து வச்சாப்புல. லாஸ்ட்டாக சேர்த்து வச்ச கும்மியெல்லாம் நெருப்பு பற்ற வச்சு எரிச்சிட்டோம். எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு காடு கதறது என் காதில் கேட்டுச்சு. பொறு பொறு மழை பெய்யட்டும், உனைய பழைய மாதிரி பச்சை பசேர்னு ஆக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆடி பட்டம் தேடி விதைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் ஆடி மாதம் மழையே பெய்யலை. ஸோ வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாரும் இந்த வருஷம் நல்லா மழை பெஞ்சு விவசாயம் செழிக்கணும்னு எங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. வெயிலில் வேலை பார்த்து களைச்சி ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்துட்டோம். இப்போ தெரிஞ்சிருக்கும் பய உள்ள ஏன் டயர்டாகி மயக்கம் போட்டு விழுந்துச்சுன்னு. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.